எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து சாட்டர்டே சண்டே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளும் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளும் ஹெவியான வேலை எங்களுக்கு. சாப்பிடக்கூட டைம் இல்லை, ரொம்ப வேலை. ஏன்னா வீட்டுக்கு வந்து நமக்கு இந்த சப்போர்ட் பண்ணுறப்ப டாக்டருங்களுக்கு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நாங்கள் ரொம்ப அவங்களுக்கு தூக்கி மா இங்கேருந்து கீழேருந்து மேலே தூக்கிட்டு போய் கொடுக்கணும். அங்கே என்னென்ன வெந்நீர் போட்டு போட்டு கொடுக்கணும். நிறைய ஒர்க்கு. எங்களால் சமைக்க முடியல. பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் சமைக்க முடிஞ்சிச்சு. எங்களால் சமைக்க முடியல, சாப்பிட முடியல, டயர்டு, உடம்புக்கு முடியல. ரெண்டு நாளாக இவ்வளோ பிரச்சனையிலையும் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா ஹாப்பியாகவும் நல்லா சந்தோஷமாகவும் அந்த டாக்டர் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல விதமாக ஆப்ரேஷன் பண்ணி பொறுப்போட ரொம்ப கவனத்தோட ரொம்ப கவனமாக நல்ல விதமாக செஞ்சு எனக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு அந்த டாக்டருக்கும் நன்றி சொல்லிக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தூக்கி தூக்கிட்டு போய் ச பண்ணுறதுக்கு ஒரு டாக்குக்கு ஐயாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் கூட ஆகும். அதுமாரி பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டு செலவும் பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செலவுக்கும் வேணும். இந்த அரிசி காலியாக போச்சு, அதனால நமக்கு ஒன்றும் பண்ண முடியல. அதனால எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லன்னு வீட்டுக்கு வர சொல்லி, எங்களுக்கும் அலைய முடியல, வீட்டுக்கு வர சொல்லி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. எனக்கு கடவுள் கொடுத்த வரம் அந்த டாக்டர் கிடச்சது. அதனால அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி கூட நான் சொல்ல போகிறப்ப அவ்வளோ டயர்டாக இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க, நாங்களும் இருப்போம். அதனால் அந்த அந்த டாக்டருக்கு நன்றி கூட சொல்லலை. எங்கே இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ வந்து சாட்டர்டே சண்டே போட்டிருக்கோம். சனி ஞாயிறு ரெண்டு நாளும் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். ஒரு நாளைக்கு அஞ்சு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, ஒன்றரை மணி நேரம் கூட ஆகுது பிள்ளைங்களுக்கு ஆப்ரேஷன் கவனமாக பண்ணுறதுல.
கொஞ்சம்
அதனால் ஒரு நாளைக்கு அஞ்சு பிள்ளைங்க. நம்ம நினைக்கிறோம் ஆப்ரேஷன் பண்ணலை பண்ணலைன்னு நம்ம நினைக்கிறோம் எல்லாரையும். ஆனால் நம்ம பண்ணி பார்த்தா தான் அதோடைய கஷ்டம் நஷ்டம் என்னான்னு தெரியுது. காசு, உழைப்பு, அதோடைய கவனம் இவ்வளவுதும் நம்ம செலுத்துறதுக்கு தனி மைண்டு வேணும். தனி மைண்டு இருந்தால் தான் தனியாக மைண்டை ஒதுக்கணும் அது உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அப்படி பண்ணி பட்ஜெட் ப்ராப்ளத்தில் ரொம்ப ரொம்ப நான் ப பட்ஜெட் ப்ராப்ளத்தில் இருக்கிறேன். பணம் இன்னும் டாக்டருக்கு கொடுக்கல. என்ன செய்யறதுன்னு தெரியல. பார்த்துங்க, பில்லில் எல்லா கணக்கு வழக்கும் கரெக்டாக போட்டு கொடுப்பாங்க டாக்டரு.
இது வந்து சனிக்கிழமை பண்ணதுக்கான பில்லு.
ரேபிஸ் அது இதுன்னு போட்டிருக்கோம்.
சனிக்கிழமை தடுப்பூசி போட்டோம், ரேபிஸ் போட்டோம்.
பதினாறு பிள்ளைகளுக்கு ரேபிஸு தடுப்பூசி எல்லாம் போட்டோம். அப்புறம் இங்கேருந்து ஒரு சகோதரி வேற வந்து ஊசி போட்டு போனாங்க நம்ம டாக்டர்கிட்ட. அவங்களுக்கு வேற நம்ம நம்ம கொடுக்குற மாதிரி ஆயிட்டு.
ஆமாம்,
என்னென்ன ரேபிஸு தடுப்பூசி எல்லாமே பர்ஃபெக்டாக போட்டிருப்பாங்க.
இது வந்து நேத்தி பண்ண ஞாயிற்றுக்கிழமை பண்ணதுக்கான பில்லு.
அதுமாரி நம்ம வீடியோ போடுறதுனால நம்மள்ட்ட கேட்குறாங்க, டாக்டர் எப்போ வராங்க, ஊசி போடணும், ஆப்ரேஷன் பண்ணணும் நம்மள்ட்ட கேட்குறாங்க. அப்போ நம்ம இடத்துல வந்து ஊசி போடுறப்ப நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கடுமையான நெருக்கடியில் இருக்கிறேன். எவ்வளோ தூரம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரக்கும் அவ்வளோ தூரக்கு நம்ம பிள்ளைங்கள பாதுகாக்கலாம், இனப்பெருக்கத்தை குறைக்கலாம். நான் ஆப்ரேஷன் பண்ணினதே பெரிய விஷயம். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். கஷ்டமான பிள்ளைங்க, பிடிக்க முடியாத பிள்ளைங்க, ஊசியை அப்செட் பண்ணிக்காத பிள்ளைங்க எல்லாருக்குமே நாங்கள் கடுமையாக உழைச்சி ரொம்ப கண்ணு முழிச்சு ரொம்ப அதை மாத்திரை மெடிசன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப த பெரிய மலையே எனக்கு தொட்டது மாதிரி இருக்குது. எனக்கு இந்த பிள்ளைங்களுக்கு இருபத்த இருபத்தஞ்சி பிள்ளைங்க இன்றைக்கி ஆப்ரேஷன் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கறி சூப்பு இதுதான் கொடுக்குற மாதிரி இருக்குது. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம், மிஞ்சி போனால் க சாப்பாட்டுக்கு கஷ்டமாயிட்டு. இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சாப்பாட்டுக்கு கஷ்டம்னு நான் சொன்னதில்லை. இப்போ சாப்பாட்டு கஷ்டம், பிள்ளைங்களுக்கு எதுவுமே வாங்க முடியல, சத்தானது கொடுக்க முடியல. அதனால் மக்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நம்ம உருவாக்குவோம், நல்ல விஷயங்களை உருவாக்குவோம் இந்த ஜீவங்களுக்காக. எனக்கு சப்போர்ட்டு கண்டிப்பாக நீங்கள் பண்ணியாகணும். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஒரு நூறுரூவா நூறுரூவா போட்டாலே போதும். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா இருங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.